Athavathu இந்த காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு சொன்னால் அரேஞ்ச் மேரேஜுக்கு அறிவு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இது Arranged Marriage Paavangal part 6. என்ன விஷயம்னா, நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணோ பையனோ இவங்க தான் எனக்கு பார்ட்னராக வேணும், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு வீட்டில் போய் சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவானுங்க? அந்த பையன் பொண்ணை பற்றி மட்டும்தான் உனக்கு தெரியும், வேறு என்ன தெரியும்? அவங்க அப்பா அம்மா பற்றி தெரியுமா? அவங்க ஃபேமிலி பற்றி தெரியுமா? பேக்ரவுண்ட் பற்றி தெரியுமா? நல்லவங்களா கெட்டவங்களா, எந்த ஊர், எந்த சாமி, ஏதாவது தெரியுமா? எப்படி நீ சொல்கிறேன்னு யாரே ஒருத்தர் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காதலில் கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்க. சரி, இவ்வளோ வியாக்கியானமாக பேசுகிறாங்க, அறிவாக பேசுகிறாங்க, அற்புதமாக கல்யாணம் நமக்கு பண்ணி வைப்பாங்கன்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் மாமாவோட சொந்தக்கார மச்சானோட பொண்ணு ஒன்று இருக்கு, அந்த பொண்ணுக்கும் உனக்கும் ஜாதகம் ரொம்ப அற்புதமாக பொருந்துது, இந்த ஜாதகம் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம், அதுக்கு அடுத்த மாதம் கல்யாணம், ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்கப்பா, எங்க கடமையை நாங்கள் முடிச்சுட்டோம் அப்படிம்பாங்க. புரியல எனக்கு, அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அது என்ன படிச்சிருக்குன்னு தெரியாது, அதுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அது கேரக்டர் என்ன, பிஹேவியர் என்ன, அதுக்கு என்ன பிடிச்சிருக்கா, எதுவுமே தெரியாது. ஜாதகம் பொருந்திருச்சுன்னா போதுமாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். கேட்டா அதெல்லாம் இல்லை, நாங்கள் பார்த்துட்டோம், நாங்கள் பேசிட்டோம், எங்களுக்கு பிடிச்சிருச்சுங்கிறாங்க. அப்போ நீ கல்யாணம் பண்ணிக்க. இப்படி பேசி பேசிட்டா 28 வயசு வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகலை, நீ 38 ஆனாலும் கல்யாணம் ஆகாதுங்கிறானுங்க. என்னத்த சொல்ல.